உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்சபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் கணபதியினுடைய குறிப்பில் இருந்து எடுத்துக்கொண்ட தொகுப்பு: யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகர் வியாக்கிரபாரத விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோவில் அழகம்மன் கோயிலிலும் உள்ள தூணிலும் காட்சி தருகிறார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை எட்டலாம் என்பது அடியனுடைய கருத்தாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/4/2024. இன்று செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 3வது நாள், அசோகா அஷ்டமி, சமயபுரம் மாரியம்மன் தேரோட்டம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் வேடர் பரி லீலை, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி விடையாற்று விழா. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 5:15 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய திதி அஷ்டமி மாலை 5:46 வரை. யோகம் சித்த யோகம் மாலை 5:46 வரை. நட்சத்திரம் புனர்பூசம் காலை 7:13 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால் என்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி தனுசு ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய நாளிலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக புகழ்பெற்ற பாராட்டை பெற்ற பிரசித்தி பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், 18 ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம். இந்த 4 ராசினியர் காட்டில் பணமழை கொட்டும் பாருங்கள். மணி லக். சூரியன் மீன ராசியில் இருந்து மாறியதால் கர்ம காலமும் முடிந்தது. சூரியன் இந்த ராசியிலே மாதம் முழுவதும் சஞ்சரிப்பார். ஆனால் இந்த மாதத்திற்கு செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் மேஷ ராசியில் சஞ்சரிக்கப் போகின்றார்கள். வேத ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு ராசியை சுழற்சி மாற்றுகின்றன. இதனால் 12 ராசிகளுக்கு நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஏப்ரல் 13 அன்று கிரகங்களின் ராஜாவாக கருதப்படும் சூரியன் மேஷ ராசியிலே நுழைந்தார். சூரியன் மீன ராசியிலிருந்து மாறியதால் கர்ம காலமும் முடிந்தது. சூரியன் இந்த மேஷ ராசியிலே மாதம் முழுவதும் சஞ்சரிப்பார். ஆனால் இந்த மாதத்தின் செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் மேஷ ராசியில் சஞ்சரிக்கப் போகின்றார். தற்பொழுது மீன ராசியிலிருந்து சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மேஷ ராசியில் நுழைகிறார். சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை ராஜயோகத்தை உருவாக்கும். இவை இரண்டும் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகின்றன. இதன் மூலம் அனைத்து துறைகளிலும் விரும்பிய வெற்றியை பெற முடியும். ஜாதகத்தில் சுக்கிராதித்ய ராஜயோகம் இருந்தால் தொழிலில் பல மாற்றங்கள் ஏற்படும். பண தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் ஜாதகத்தை அதிர்ஷ்டம் வரலாம். மேஷ ராசியிலும் சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும். லட்சுமி தேவியின் அருளும் அவர்களுக்கு உண்டு. முதலிலே மேஷராசி. சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் மிகவும் மங்களகரமானது. இந்த ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளன. இதன் விளைவாக வேலை மற்றும் வணிகத்தில் முன்னேற்றத்திற்கான பல பொன்னான வாய்ப்புகள் உள்ளன. பொருளாதார நிலை சீராகும். வாழ்க்கையில் புதிய சவால்களுடன் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கின்றார். பணியாளர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளது.
திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கடின உழைப்பு பலன் தரும். இல்லற சூழல் அமைதி மற்றும் அமைதியுடன் இனிமையாக மாறும். உங்கள் காதலுடன் டேட்டிங் செல்வீர்கள். வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகள் பின்பற்றப்படும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு சூரியன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை நல்லது. இக்காலத்திலே கன்னி ராசியினருக்கு சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். நல்ல செயல்கள் கொண்டாடப்படுகின்றன. காதல் உறவுகள் வலுவானவை. நிதி நிலைத்தன்மை அடையப்பெறுகிறது. பணவரவுக்கு புதிய வழிகள் அமையும். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்ணை பெறுவார். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் சிறப்பானது. வாழ்க்கையிலே பல சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். திருமண வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழில் விரிவடை. பணம் சம்பாதிக்க பல புதிய வாய்ப்புகள் உள்ளன. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணிகள் தங்கு தடையின்றி முடிக்கப்படும். நிலுவையில் தொகையை திரும்பி பெறலாம். பொருள் வசதியுடன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக கழிகிறது. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசினுக்கு 9ஆம் இல்லத்திலே சுக்கிரனும் சூரியனும் இணைந்து உண்டாகும் சுக்கிர ஆதித்யாய யோகம் இருக்கிறது. அடிமேல் அடி விழுந்து கீழே விழுந்து இருப்பவர்களுக்கு கூட இக்காலம் எழுந்து நடக்கும் காலம். உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்தங்கள் உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொண்டு வந்து சேருவார். பணியிடத்தில் ப்ரொமோஷன் தாமதம் ஆகி கொண்டே இருக்கும். சிம்ம ராசியினருக்கு இக்காலகட்டத்திலே ப்ரொமோஷன் பற்றிய பேச்சுகள் அதிகரிக்கும். மேலும் உங்களது செயல்திறனை பாராட்டி நிறுவனத்தால் ஊக்கத்தொகை கூட வழங்கப்படலாம். கடும் மன உளைச்சலில் உங்கள் குடும்பம் இருந்தால் உங்களது நிதானமான குணத்தால் பாசிட்டிவாக பேசி குடும்பத்தில் உள்ளவர்களை தேற்றுவீர்கள். அயல் நாடு செல்ல முயற்சிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் கடுமையாக படித்து அறிவை பெற்றால் வெளிநாடு போகும் வாய்ப்பு உண்டாகும். உடலில் சூட்டின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் அருவிகளில் சென்று குளிப்பீர்கள். படித்து அரசு தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெறும் வாய்ப்பை நினைவாற்றலையும் அதிகரிக்கும். அடுத்தது மிதுன ராசி. சுக்கிர ஆதித்யாய ராஜயோகம் மிதுன ராசிக்கும் சுக்கிரனின் சஞ்சாரம் நன்மை தரும். வேலை செய்யும் பகுதியிலே முதலீடு செய்ய நல்ல ஒப்பந்தம் வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று மனதில் நீங்கள் நினைக்க வேண்டும். இது ஒரு வழிகாட்டுதல் முறையிலே முன் அறிவிக்கப்பட்டதாகும். அதுதான் வேதம் ஜோதிடத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகிறது. இதனுடைய அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். பெற்றோர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார். மிக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீராகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களான தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நிலை சீராகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவரை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள்.
நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பண வரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதரருடைய வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புது முயற்சி கண்டிப்பாக தவிர்க்கவும், மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர் உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்க சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும், புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும், மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ள உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாக முடிந்துவிடும். மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும்.
நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சல்களையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர் உதவி கேட்டு வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு தாய் வழி உறவினர் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்கள் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலான முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சினையை குறைப்பதற்கு இவர்கள் மகான்களையும் சித்தர்களையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடுதும் தேவை. மேலும் இன்று வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுடைய பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும்.
கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். மகாலட்சுமி வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்கள் ஆதரவாக உற்சாகம் தரும். சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுபச்செய்தி ஒன்று கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரனுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுபச்செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு சிரமத்தை அறிந்து கொண்டு உங்களுக்கு பணியை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.